ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தழைகள், மிளகு, சீரகம். நான் அரை கிலோ போல் சிக்கன் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டு கலரில் வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா வதக்கிட்டு நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வேணாலும் தேவைன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றலை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டு இறக்கினிங்கன்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம சுட சுட சாதத்தை கூட பரிமாற போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைசஸ் எதுவுமே சேர்க்கல. இந்த மாதிரி ஸ்பைசஸ் எதுவுமே சேர்க்காம செஞ்சாலும் சிக்கன் குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சிலருக்கு வந்து ஸ்பைசஸ் சேர்த்தா வயிற்று எரிச்சல் வரும். அதனால் இன்றைக்கி நான் ஸ்பைசஸ்லாம் சேர்க்காதவே இந்த மாதிரி சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கேன். ரொம்ப அருமையான வாசனையோட கம கமன்னு சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.